அக்னி மூலையில் என்னென்ன செடிகள் வைக்கலாம், அதனால் என்ன சிறப்பு? அக்னி மூலைக்கு உண்டான கிரகம் யாருன்னா சுக்கிரன். ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு. நவ கிரகங்கள். கிரக பிரவேசம்ங்கிறது கிரகங்களை அழைக்கிறது. 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 4 தெய்வங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து துணை புரிவாங்க. அது இஷ்ட தெய்வம், வழிபடு தெய்வம், அதே மாதிரி குல தெய்வம், உங்களுடைய இந்த பூமிக்கு உண்டான தெய்வம், இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அந்த வகையில் அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிரன். மகாலட்சுமி அங்கே வாசம் செய்கிறதற்கு உண்டான இடம். ஸோ அக்னி மூலையில் ஒரு சில அன்பர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா, இந்த வாழை மரம் வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லது. வாழை மரத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அதனால தான் வெட்ட வெட்ட தலைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல கொண்டு போய் பாத்ரூம் தண்ணியை ஒரு சிலர் ஊற்றிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை வந்து நிப்பாட்டிக்கோங்க. ஸோ தேவையில்லை. ஏன்னா கங்காவை இப்போல்லாம் வந்து எல்லா கடையிலையும் வந்து தீர்த்தம் கிடைக்குது. கங்கா தீர்த்தம், காசி தீர்த்தம், அதே மாதிரி அழகர் கோயில் தீர்த்தம், ராமேஸ்வரம் கோடி தீர்த்தம் எல்லாம் கிடைக்குது. இது வந்து ஒரு நல்ல நாளில் வந்து இந்த வாழை மரத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணி தீபாரதனை காமிச்சோம்னாக்கா நோய் நொடி நீங்கும், கஷ்டம் தீரும். பாத்ரூம் தண்ணி கொண்டு வந்து ஊற்றுறது, அப்புறம் கழிவு தண்ணி ஊற்றுறது, அடுப்படியில் இருக்கிற வேஸ்ட்டு தண்ணி ஊற்றுறது. ஸோ இந்த மாதிரி தயவு செய்து அக்னி மூலையில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னாக்கா உடனடியாக அதை நிறுத்துங்க. அக்னி மூலையில் வாழை இருக்கலாம். முக்கியமாக வந்து வாழையில் மகாலட்சுமி வாசம் செய்வார். அதில் வந்து நீங்கள் தூபதீபம் காமிச்சோம்னாலே பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய வரைபடங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட காமிச்சுக்கிட்டே இருக்கோம். எங்கள் அலுவலகத்திலேருந்து உங்களுக்கு நாங்கள் போடுறதை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். வரைபடம் திருத்தம் உங்கள் இன்ஜினியர் போட்டிருக்கிறாரு, அதை திருத்தம் பண்ணணும்னாலும் அது ஒரு முதலீடு தான். ஸோ செலவு கிடையாது. அதனால் நீங்கள் வரைபடம் திருத்தமும் வாங்கிக்கோங்க. புதிதாக வரைபடம் அமைக்கணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.